ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் மனிதர்கள் அவங்கள அறியாமல் மற்ற உயிரினங்களான காட்டு விலங்குகள் இல்லை அதிக விஷம் நிறைந்த சிறு சிறு பூச்சிகளால்னு தாக்கப்பட்டு வருடந்தோறும் அதிக எண்ணிக்கையில் உயிரிழந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எந்தெந்த உயிரினங்களால் மனிதர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1, கொசுக்கள். கொசுக்கள் இனத்தில் எல்லா கொசுக்களும் மனிதர்களை கடிக்கிறது கிடையாது. குறிப்பாக ஆண் கொசுக்களுக்கு ரத்தம் உரியும் தன்மைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. பெண் கொசுக்கள் முட்டையிடுறதுக்கான புரதச்சத்து மனிதர்களோட ரத்தத்தில் இருக்கிறதுனால பெண் கொசுக்கள் மட்டும்தான் மனிதர்களை கடிச்சு ரத்தத்தை குடிக்குதுங்க. இப்படி மனிதர்களை கொசுக்கள் கடிக்கிறதுனால டெங்கு, மலேரியா போன்ற நோய்களால பாதிக்கப்பட்டு ஒரு வருடத்துக்கு சுமார் 7,25,000 பேர் வரைக்கும் மக்கள் உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. நம்பர் 2, விஷப்பாம்புகள். இந்த உலகத்துல மொத்தம் 3900 பாம்பு வகைகள் இருக்கு. அதுல விஷப்பாம்புகள்னு பார்த்தா வெறும் 600 வகைகள் மட்டும்தான் இருக்கு. இந்த விஷப்பாம்புகளால தாக்கப்பட்டு ஒரு வருடத்துக்கு சுமார் 1,38,000 பேர் வரைக்கும் மக்கள் இறந்து போறாங்க. நம்பர் 3, நாய்கள். ஆரம்ப காலத்துல இருந்தே நாய்கள் மனிதர்களோட மிக நெருங்கிய நண்பர்களா இருந்து வருதுங்க. நாய்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சாதுவானதா இருக்குதுங்களோ அதே அளவுக்கு ஆபத்தானதுங்கள்னு சொல்லலாம். இந்த உலகத்துல மொத்தம் 350ல இருந்து 400 வகை நாய் இனங்கள் இருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுங்கன்னு பார்த்தா மொத்தம் 15 வகை நாய் இனங்கள் இருக்கு. ஒரு வருடத்துக்கு சுமார் 59,000 பேர் வரைக்கும் நாய்களால கடிக்கப்பட்டு தடுப்பூசி போட தாமதமாகி உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. நம்பர் 4, அசாசின் பாக்ஸ். பார்க்கறதுக்கு சிலந்தி பூச்சி மாதிரியான தோற்றத்துல இருக்கும் இந்த சிறிய பூச்சி மனிதர்களை கடிச்சதுன்னா கைகால்கள்ல வீக்கம் ஏற்பட்டு படுத்த படுக்கையா இருந்து உயிரிழந்து போவாங்க. ஒரு வருடத்துக்கு இந்த பூச்சியால பாதிக்கப்பட்டு சுமார் 10,000 பேர் வரைக்கும் உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. நம்பர் 5, தேள்கள். இந்த உலகத்துல மொத்தம் 2500 தேள் வகைகள் இருக்கு. இதுல மனிதர்களுக்கு ஆபத்தானதுன்னு பார்த்தா மொத்தம் 25 இனங்கள் மட்டும்தான். இந்த 25 வகை விஷத்தேள்களால தாக்கப்பட்டு ஒரு வருடத்துக்கு சுமார் 3300 பேர் வரைக்கும் சரியான சிகிச்சை இல்லாம உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரியான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம Timepass History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.